இதுவரை நாம் கண்டது பண்டைய எழுத்தாகிய ஆ, இப்போ நம் எழுத்தும் எழுத்து எழுதக்கூடிய ஆவும் மற்றும் நெடில் ஆ, இப்போ நாம் எழுத்தும் எழுதும் ஆ, இதிலிருந்து இந்தி ஆகிய ஆ, நெடில் ஆ, இவை இவையெல்லாம் காலத்தால் எப்படி எப்படியெல்லாம் நூற்றாண்டுகளாக மாறின என்பதை கண்டோம். அதில் இல்லா அது மட்டும் இல்லாமல் நாம் இன்னும் கற்க வேண்டியது எண்ணற்று இருக்கின்றன என்பதையும் கண்டோம். பதினைந்து வகையான எழுத்து முறைகள் உள்ளன, மந்திர எழுத்துக்கள் உள்ளன. இவையெல்லாம் நாம் என்னென்ன என்ன என்றே தெரிவதில்லை. ஓலைச்சுவடி படிக்க படி ஓலைச்சுவடி ஆய்வாளர்கள் இவ்வளவும் கை தேர்ந்திருந்தால்தான் படிக்கவே முடியும். அது ஒரு பக்கம். நாம் இந்திய கடன் வாங்கியதை பார்த்தோம், ஆங்கிலம் கடன் வாங்கியதை பார்த்தோம். இன்னும் பல கடன்களை பார்க்க இருக்கிறோம். அவையெல்லாம் விளக்கினால் ஆயிரம் காணொலி ஓடும். அவையெல்லாம் இருக்க அடிப்படை அடிப்படை விஷயங்களை தெரியாதவர்களுக்கு தெரிவிப்பதும் தெரிந்தவை பகிர்வதும் நோக்கின் காரணமாக இவை பகிர்கிறேன். நன்றி. இதை நீங்கள் மட்டும் காண்பதல்லாமல் நீங்கள் புரிந்து கொண்டு கருத்துக்களை தெரிவியுங்கள், மற்றவர்களுக்கு தெரிவி.